பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒடிசியா வளாகத்தில் பூன மாதிரி கையை கட்டிட்டு ரொம்ப தம்பி இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசு கேக்குறிய தம்பி அன்னைக்கு என்ன கோரிக்கையை வச்சு நலனுக்கார பாத்தியா இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கிறது பாத்தியா இல்ல கள்ளச்சாரையை அதிகமாக பாத்தியா அறிவில் இதுதான் அரசியல் நாகரீகம் நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் பிழவர்கள் அத்தனை பேர் சேர காசு நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும் அப்பொழுது நாம் வாழக்கூடிய

நொடியும் நீ ஒ பயணித்து சொல்லும் போதுலாம் எனக்கு ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே ஒரே அறிவில் இல்ல மிஸ்டர் மோடி போட்டு கூப்பிட இதுதான் அரசியல் நாகரிகமா நீ இப்படி இருந்த அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க உன்ன நம்பி வந்திருக்கிறாங்களே கண்ணுதா எத்தனை லட்சம் பிள்ளைகள் இன்னைக்கு அரசியல் யாருக்கு வாக்கு போறோம் யாருக்கு வாக்கு போற கவர்ச்சிக்காக வாக்கு போடுறீங்களா கள்ளச்சாரம் அறிவிக்கிறவங்களுக்கு கோர்ட்டுக்கும் டெண்டருக்கும் தயவு செய்து என்னுடைய அன்பு மக்களே இது ஒரு விநாயகர் சேர்த்து விழா தான் ஆனால் இந்துக்கள் ஒன்று கூடுவதற்கும் இறையாண்மையை பாதுகாக்குவதற்கும் கலாச்சாரத்தை பேணிகாக்குவதற்குமான ஒரு ஒரு கூட்டம் நீங்க நல்லவர்கள் எல்லாம் அந்த பதவியில் அமரவில்லை என்றால் திருடவர்கள் அத்தனை பேரும் சேர்க்க நல்லவர்கள் நம்மை ஆள வேண்டும் அப்பொழுதுதான் நாம வாழ முடியும் எனக்கு வர கோபத்துக்கு மூங்கி ஒரு குத்து குத்துன்னு தோணுது அதன் மூலம் இந்த வாக்குல குத்து வாக்கால் குத்தி ஒழிக்க வேண்டும் அன்பு வேண்டுகோள் மாறணும் மாட்டப்படும் திரும்ப சொல்றேன் நல்லவர்கள் ஆள வேண்டும் என்றால் ஆழ்ந்தால் மட்டும்தான் நாம் வாழ முடியும் இனிய விநாயகர் விநாயகத்தின் நல்வாழ்த்துக்கள் இந்துக்காக இந்திய இறையாண்மைக்காக உலகத்திலே எந்த இந்துவும் தீவிரவாதி இல்லை உலகத்திலே நம் மதம் அன்பை மட்டும்தான் சிறந்த சொல்கிறோம் ஏதாவது வெட்ட சொல்லுச்சா ஒன்னு அடிக்க சொல்லுச்சா அடுத்தவனை சீர்மலைய சொல்லுச்சா அன்பை மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கணும் அதுதான் கட்டமைப்பு ஆயிரம் கடவுள்கள் நமக்கு அம்மா அப்பா தாத்தா சித்தப்பா மாமா மச்சாங்கிற மாதிரி ஆயிரம் விருதுகள் கடவுள்கள் இந்தியாவில் எனக்கு மொழி தெரியாது எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும் நான் மகாபாரதம் படிச்சது இல்ல சிலப்பதிகாரம் படிச்சது கம்பராமாயணம் படிச்சதில்ல இல்ல திருவாசகம் படிச்சது எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா நான் இந்து என்ன படிச்சுதான் நீ வரணும் நான் இந்து நான் தான் தர்மம் நான் தான் இது என் பூமி நான் பால பிறந்தவன் சொந்த நாட்டில் அகதியாய் இருக்க மாட்டோம் அடித்து விரட்டுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தாங்களே